ஜனாதிபதி ஆகிறார் மோடி. சற்று முன் இந்தியாவே அதிர்ச்சி. உச்சக்கட்ட பரபரப்பில் டெல்லி தலைமை. அதாவது தனக்கு குடியரசுத் தலைவர் பதவியை வழங்கினால் 75 ஆனாலும் பிரதமர் பொறுப்பில் இருந்து விலக தயார் என்று modi தெரிவித்துள்ளார். மேலும் இது RSS அமைப்புக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி உள்ளது என்று மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தெரிவித்துள்ளார். அதாவது 75 வயதானதும் அரசியலில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு RSS தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த விவகாரத்தில் மோடியின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து மூத்த பத்திரிகையாளர் உமாபதி வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் கூறியிருப்பதாவது, பிரதமர் மோடிக்கு இன்னும் 2 மாதங்களில் 75 வயது நிறைவடைகிறது. இது பாஜக மூத்த தலைவர்கள் மத்தியிலும் RSS அமைப்பு மத்தியிலும் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. 75 வயது முடிந்த உடனே மோடியை வீட்டிற்கு அனுப்புவதாக RSS கடுமையாக போராடி வருகிறது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு RSS தலைவர் மோகன் பகவத் 75 வயது ஆனாலும் எந்த தலைவராக இருந்தாலும் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிட வேண்டும் என்று சொன்னதும் மேலும் பரபரப்பை அதிகரித்தது. இந்த நிலையில்தான் 75 வயதாகினால் அரசியலில் இருந்து விலகிவிட வேண்டும் என்பது பாஜகவில் எழுதப்படாத விதியாக உள்ளது. ஆனால் கட்சியின் சட்ட விதிகளில் அது குறித்து எங்கும் குறிப்பிடப்படவில்லை. இதன் காரணமாக பிரதமர் modi கவலையின்றி உள்ளார். ஒருவேளை பாஜகவின் சட்ட விதிகளில் அவ்வாறு இருந்தால் அதனை modi மீறுவதாக இருக்கும். ஆனால் இந்த விதி வாய்மொழி உத்தரவாகவே இருக்கிறது. RSS பாஜகவினருக்கே தாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று நம்பிக்கையும் கிடையாது. ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். இடையில் வாஜ்பாய் மத்தியில் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் இரண்டாவது முறை கூட்டணி ஆட்சியாக வந்தது. அப்போது ஜெயலலிதா வாஜ்பாய் அரசை கவிழ்த்து விட்டார். அதன் பிறகு RSS அமைப்பினர் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர தொடர்ந்து மூணாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் என்று அவர்கள் எண்ணியதும் கிடையாது. இதற்கு பிறகு மோடிதான் காரணம் என்று பாஜக தரப்பில் சொல்வார்கள். ஆனால் RSS அமைப்போ பாஜக மூணாவது முறையாக ஆட்சியை பிடிக்க நாங்களே காரணம் என்றும் தாங்கள் இல்லாவிட்டால் மோடியே கிடையாது என்றும் சொல்கிறார்கள். மேலும் அடுத்த பிரதமராக யாரை கொண்டு வருவது என பாஜக RSS இடையே கடும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
அமித்ஷாவை அடுத்த பிரதமராக கொண்டு வர வேண்டும் என்று ஒரு தரப்பில் வலியுறுத்தப்படுகிறது. மற்றொரு தரப்பில் மோடியே நலமுடன் உள்ளார், அவரே ஆட்சியை தொடர வேண்டும் என்று சொல்கிறார்கள். எனினும் அதற்கு RSS மறுப்பு தெரிவித்துவிட்டது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் பிரதமர் modi தரப்பில் இருந்து தனக்கு குடியரசுத் தலைவர் பதவியை தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக டெல்லியில் உள்ள RSS வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் மோடியின் குடியரசுத் தலைவர் பதவிக்கான கனவை RSS நிச்சயம் நிறைவேற்ற விடாது என உமாபதி கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.